உடனே ஷார்ப்புக்கோ நீ இவனா ஐடியாவும் கொடுக்க வேண்டாம் ஒன்றும் கொடுக்க வேண்டாம்ட்டியா ஏசாமே ஆமாவா ஊ வா என்ன ஹெட்ஃபோனை மாட்டிக்கிட்டு இருக்கிறேன் ஆ ஏன் தங்கா தங்க பிள்ளை அடியே அப்பு குட்டி அடி இவா ஒயர் எடுத்துடலாம் அதில் ஏதாவது பண்ணிக்காத ஏற்கனவே அடி வாங்கிட்டு வந்துருக்கேன் ஆ ஆ அப்புறம் அது அடிப்பட்டதில் பாவம் ஒயர் பட்டுச்சுன்னா வலிக்கும் என் ஜல்லத்துக்கு என்ள்ள பிள்ளைக்கு என் ஜெல்லத்துக்கு எங்கள் ஒரு கோவம் நம்ம கிட்டே மட்டும் கோவப்படுங்க என்கிட்ட கோவப்படு இது மாதிரி ஆ அடக்கு சிக்கன் வாங்க போயிருக்குது கடையிலேருந்து வாங்கிட்டு வரணும் இல்லை ஊர் சுத்த போகிறேன் சார் காசை கொடுத்தா சிக்கனாக வாங்கி தரையா கம்முன்னு இல்லை நீயே சிக்கன் வாங்கிட்டு வந்துறியா சாமி தங்கோம் அங்கே நீ சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறியா தங்கம் சிக்கன் வாங்கிட்டு வந்துடுறியா சாமி காசு கொடுத்தா நீ சக்காரா மீச நீசை பால் வரனாரு நீசை நீ மீசையாடி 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 பூச்சனும் இல்லைப்பா எனக்கு நானே சிக்கன் வரலன்ருக்கேன் உனக்கு என்ன விளையாட்டுன்னு கேட்குறியா ம் வருது இப்போ சிக்கன் வருது அக்கா போட்டோனே அப்போ வந்து கொஞ்சடா கொஞ்சிடாடே அப்போ அப்போ ரெண்டு விற்கிறேன் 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 ஏனா வருதுடா சிக்கனு கடைக்கு போயிருக்காங்க வருட்டோம் ம் அங்கியூ சிக்கன் வேணும் வால் டங்கு டக்கா டங்கு டக்கா நாடுது என் தங்கத்துக்கு என் அங்கண்டி என் அங்க கோவம் எங்கிட்ட மட்டும் கோவம் கொடு நான் கிழிச்சி வச்சி ம் ஆமாவா வா பயங்கர கோவத்தில் இருக்கா நட்டுருக்குது தம்பி அதனால் சாப்பிட்டு அப்புறம் மேலே பேசுகிறோம் யோசமீ பாய் சொல்லி பாய் باي باي اني والله